Hello guys, welcome to Mouni Media. இன்னைக்கு நம்ம ஸ்டண்ட் டபுள், காமெடியன், வில்லன் இப்படி பல ரோலில் கலக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான நபர்னா அது நம்ம மொட்டை ராஜேந்திரன் அவர்கள் தான். அண்ட் இன்னைக்கு நம்ம இவர் யாருக்கெல்லாம் ஸ்டண்ட் டபுள் பண்ணியிருக்காரு, அதோட இவர் நடிச்சிருக்கிற முக்கியமான படங்கள் என்னென்ன அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்.
ஸ்டண்ட் டபுள் அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து ஒரு ஸ்டண்ட் சீனில் வந்து மேலேருந்து குதிக்கிறது அந்த மாதிரி சீன்லாம் வரும்போது ரியல் ஹீரோ வந்து குதிக்காமல் அவங்களுக்கு வந்து இவங்க குதிப்பாங்க. அதுதான் ஸ்டண்ட் டபுள்.
இவர் பிறந்தது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் தான் பிறந்திருப்பார். இவர் சினிமா கெரியருக்கு வந்தது பார்த்திங்கன்னா தன்னோட 35வது வயசில் தான் சினிமா கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இவரோட அப்பா, அண்ணன் இப்படி எல்லாருமே வந்து ஒரு ஃபைட் மாஸ்டராக தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ இவருக்குமே வந்து அதே மாதிரி ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து இருந்திருக்கு. அதுக்காக வந்து நிறைய படங்களுக்கு வந்து வாய்ப்பு கேட்டு தேடி வந்து போயிருக்காரு. முதல்ல இவர் ஏன் இப்படி மொட்டையாகவே இருக்காரு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல தெரிஞ்சுட்டு போயிடுவோம். இவர் வந்து பிறக்கும் போது இந்த மாதிரி பிறந்தவர் கிடையாது. இவர் வந்து ஒரு ஆக்சிடென்ட்லாம் இந்த மாதிரி வந்து ஆகியிருக்கு. மலையாள சினிமாவில் ஒரு ஸ்டண்ட் டபுளுக்காக ஷூட் பண்ணும்போது அந்த படத்தோட டேரக்டர் வந்து திடீர்னு என்ன சொன்னார்னா, நான் என்ன சொன்னாலும் செய்வியா அப்படின்னு கேட்டிருக்காரு. இவருமே நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டேரக்டர் வந்து திடீர்னு இந்த ஆற்றுல குதிச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவருமே வந்து எதை பற்றியும் யோசிக்காம அப்படியே வந்து குதிச்சிட்டு இருக்காரு. அப்போ அங்கே சுற்றி இருந்த மக்கள் எல்லாருமே வந்து இவர் ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா இந்த குளத்துல இருந்து நிறைய கெமிக்கல்ஸ்லாம் கலந்துருக்கு, அதனால வந்து என்ன இவர் சொன்னதுமே குதிச்சிட்டாரு அப்படின்னு எல்லாருமே வந்து ஷாக்காக பார்த்துருக்காங்க. அந்த ஆற்றுல குதிச்சதுனால இவருக்கு வந்து நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து வந்திருக்கு. அதனால வந்து இவரோட ஹேருமே வந்து மொத்தமாகவே போயிடுச்சு. தலையில் இருக்கிற ஹேர் மட்டும் இல்லாமல் இந்த புருவத்தில் இருக்கிற ஹேருமே வந்து அவருக்கு எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ இதை நினச்சி அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காரு. இவர் ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுமே வந்து இவரை வந்து நீலாம் எந்த படத்தில் நடிக்க போகிற, இனிமேல் உனக்கு வந்து எந்த பட வாய்ப்புமே வராது அப்படின்னு சொல்லி டிமோட்டிவேட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் அவர் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் வந்து திரும்பவும் போவார்.
படத்தில் நடிக்கிறதுக்காக பல வாய்ப்புகள் தேடி வந்து அலைஞ்சிட்டு இருந்தார். 1991 பாக்யராஜ் ஹீரோவாக நடித்து ரிலீஸ் ஆன ருத்ரா அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தார். சொல்லக்கூடிய அளவுக்கு அவர் வந்து பிரபலமாக இல்லை அந்த படத்தில், இருந்தாலும் வந்து அந்த படத்தில் நடிச்சிருந்தார் ஒரு சின்ன ரோலில். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த படங்களில் வந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இவரோட லைஃபையே சேஞ்ச் பண்ண ஒரு படம் அப்படின்னா 2003 டைரக்டர் பாலா அவர்கள் டைரக்ட் பண்ண பிதாமகன் அப்படிங்கிற படம் தான்.
அந்த பிதாமகன் படத்தில் வந்து இவர் ஜெயில் கைதியாக இருந்திருப்பார்.
அந்த டைமில் இந்த ரோலில் நடிக்கிறதுக்காக பாலா வந்து நிறைய பேரை வந்து தேடிட்டு இருந்தார். ஆனால் யாருமே இவருக்கு வந்து செட் ஆகலை. அதுக்கப்புறம் தான் இவரோட தோற்றம், அந்த வாய்ஸ் இதை வச்சு வந்து இவர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படம் முடிஞ்ச உடனே திரும்பவும் 2004 பாலா அவர்களே டைரக்ட் பண்ண நான் கடவுள் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் இவர் வில்லன் ரோலில் வந்து எல்லாரையும் வந்து அந்த அளவுக்கு பயமுறுத்தியிருப்பாரு. இவர் இந்த படத்தில் தாண்டவன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் ஒரு கொடூரமான வில்லனாக இருந்திருப்பாரு. இந்த படத்தில் இவரோட வில்லன் கேரக்டருக்காக பெஸ்ட் வில்லனுக்கான தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம்ஃபேர் அவார்டுமே இவருக்கு வந்து கிடைச்சது. அந்த அளவுக்கு வந்து இந்த படத்தில் தன்னோட நடிப்பை காமிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் 2010 எம் ராஜேஷ் அவர்கள் டைரக்ட் பண்ண பாஸ் என்கிற பாஸ்கரன் அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருந்தாரு. ஸோ இந்த படத்தில் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி ஒரு காமெடியனாக நடிச்சிருப்பாரு. அட் the same time ஒரு வில்லன் ரோலுமே அந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தில் ஹீரோ அண்ட் காமெடியனுக்கு இவர் வில்லனாக தெரிஞ்சாலும் இவரோட டைலாக்ஸ் இது எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு காமெடியாக இருந்திருக்கும்.
இவர் இன்ட்ரோ கொடுக்கும்போது ஒரு டைலாக் சொல்வார்.
வணக்கம்ப்பா தல தளபதி அப்படின்ற ஒரு டைலாக் சொல்வார். இந்த டைலாக் வந்து இவரோட ரொம்ப ஃபேவரட்டான டைலாக்.
அண்ட் அடுத்ததாக வந்து 2013 ஹரி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்த சிங்கம் 2 அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருப்பார். இந்த படத்தில் வந்து சகாயம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் வில்லனாக வந்து மிரட்டியிருப்பார். இந்த படம் வந்து அவருக்கு ஒரு ஸ்பெஷலான படம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவரோட சொந்த ஊர் தூத்துக்குடி அப்படிங்கிறதுனால இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தூத்துக்குடியில் தான் எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் வந்து ஒரு பெரிய டானுக்கு கீழே அவருக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு வில்லனாக இருப்பார். ஸோ இந்த படத்துலையுமே இவரோட நடிப்பு வந்து சூப்பராக இருந்திருக்கும். அதே மாதிரி இவர் வில்லன் ரோல், comedy இந்த மாதிரி மட்டும் பண்ணாமல் 2014 ரிலீஸ் ஆன திருடன் போலீஸ் அப்படிங்கிற படத்தில் வந்து லேடி கெட்டப்பில் நடிச்சிருப்பாரு. நிஜமாவே ரொம்ப ஃபன்னியாக செம காமெடியாக இருந்திருக்கும் அந்த படத்தில் இவரோட கேரக்டர். நான் எது கொடுத்தாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ரோல் கொடுத்தாலும் சூப்பராக நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் வந்து 2015 சாம் ஆண்டன் டைரக்ட் பண்ண டார்லிங் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் வந்து கோஸ்ட் கோபால் வர்மா அப்படிங்கிற பேரில் வந்து நடிச்சிருப்பாரு. நிஜமாவே அவ்வளோ செம்ம காமெடியாக இருக்கும். இவர் ஒரு பக்கம் comedy பண்ணுறது மட்டும் இல்லாமல் கருணாஸ் ஒரு பக்கம் வந்து comedy பண்ணிட்டு இருப்பாரு. நிஜமாவே படம் ஃபுல்லாக சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த படம் வந்து ஹாரராக இருந்தாலும் comedy தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கும். எப்போ பார்த்தாலும் வந்து சிரிக்கிற மாதிரியான ஒரு சீன்ஸ் தான் இந்த படத்தில் இருக்கும். அந்த அளவுக்கு பெஸ்ட்டை கொடுத்துருப்பாரு. இந்த டார்லிங் மூவி வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான மூவியாக வந்து இருந்துச்சு. இந்த படம் இந்த அளவுக்கு ஹிட் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக வந்து இந்த படத்தில் இருக்கிற comedy சீன் கூட சொல்லலாம். அதே 2015 விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ணியிருந்த நானும் ரவுடி தான் படத்துலையுமே வந்து டான் ராஜா அப்படிங்கிற ரோலில் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துலையுமே வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து கிடச்சிருந்தது. ஸோ இந்த படத்துலையும் இவரோட நடிப்பு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இவர் எல்லா படங்களையும் நடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு நம்ம தளபதி விஜய் அவர்கள் கூட நடிக்கிற ஒரு சான்ஸ் வந்து இவருக்கு கிடைச்சது. அப்படி இவர் நடித்த ஃபர்ஸ்ட் படம் வந்து 2016 அட்லி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்த தெறி அப்படிங்கிற படத்தில் தான் போலீஸ் ஆஃபீஸராக வந்து நடிச்சிருப்பாரு தளபதி விஜய் அவர்கள் கூட. இந்த படத்தில் வந்து ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராகவும் கொஞ்சம் comedy கலந்த ஒரு ரோலையுமே சேர்த்து நடிச்சிருப்பாரு. ஸோ இந்த படமும் அவருக்கு ஒரு ஹிட் கொடுத்த படம் தான். அண்ட் நெல்சன் திலீப் குமார் டைரக்ட் பண்ணியிருந்த கோலமாவு கோகிலா அப்படிங்கிற படத்துலையுமே வந்து நடிச்சிருந்தாரு. இப்படி இவர் எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் இவர் எடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நிறைய சந்தானம் அவர்கள் கூட நடித்த படங்களாக மட்டும்தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 2019 ரிலீஸ் ஆன தில்லுக்கு துட்டு 2 அப்படிங்கிற படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி 2021 கார்த்திக் யோகி டைரக்ட் பண்ண டிக்கிலோனா அப்படிங்கிற படத்துலையுமே வந்து நடிச்சிருப்பாரு. 2017 பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை இவர் வந்து நடிச்சிருப்பாரு. அதில் ஒரு சில படங்களை மட்டும் நான் சொல்கிறேன். ஜீவா அண்ட் ஸ்ரீதிவ்யா நடிச்சிருந்த சங்கிலி புங்கிலி கதவை தர அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பாரு. அதே வருஷத்தில் அட்லி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்த மெர்சல் அப்படிங்கிற படத்தில் சுகாதார அமைச்சராக வந்து நடிச்சிருப்பாரு.
இவர் வந்து 2015 சிவா டைரக்ட் பண்ண வேதாளம் அப்படிங்கிற படத்தில் தல அஜித் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாரு. அந்த படமே ஒரு ஹிட்டான படமாக வந்து மாறிச்சு.
இவர் வந்து நடுவில் ஒரு சில படங்கள் வந்து காமெடியில் நடிச்சிருந்தாலும் ஒரு சில படங்களை வந்து வில்லனாக வந்து நடிச்சிருப்பாரு. படங்கள் வந்து ஃப்ளாப் ஆகியிருந்தாலும் இவரோட நடிப்பு வந்து எல்லாராலுமே வந்து பாராட்டப்பட்டதாக தான் இருந்துச்சு. இவர் பார்த்தீங்கன்னா 2023 ஒரு புது டேரக்டரான பிரேமானந்த் டைரக்ட் பண்ண டிடி ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்தை எத்தனை டைம் பார்த்தாலுமே அவ்வளோ காமெடியாக இருக்கும். அதோட இவர் நடிச்சிருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரமும் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். எல்லாருமே இந்த படத்தில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நோட் பண்ணுவாங்களோ இல்லையோ தெரியல, அடுத்து இவர் என்ன comedy பண்ண போறாரு அப்படிங்கிறத நோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஒவ்வொரு சீனுமே. அந்த அளவுக்கு இந்த படத்தில் வந்து மாஸ் காட்டியிருப்பாரு நம்ம ராஜேந்திரன் அவர்கள்.
அதுக்கப்புறம் 2024 இவர் ஒரு சில படங்களை வந்து நடிச்சிருக்காரு. கார்டியன் அண்ட் ரத்தனம் இந்த படங்களை வந்து சொல்லலாம். ரெண்டு படங்களுமே வந்து வித்தியாசமான ஒரு ரோலில் நடிச்சிருப்பாரு. கடைசியாக இவர் நம்ம சுந்தர்சி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்த மதகஜ ராஜா படத்தில் வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்தில் வந்து மெயின் வில்லனுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரியான ஒரு ரோலில் வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அதுவுமே வந்து நல்லா காமெடியாக இருந்திருக்கும். இவர் வந்து தமிழ் படங்களில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலுமே ஃபேமஸான ஆக்டர்ஸ் கூட வந்து நடிச்சிருக்காரு. 2004 தெலுங்குல ரிலீஸ் ஆன குடும்பா சங்கர் அப்படிங்கிற படத்தில் வந்து பவன் கல்யாண் கூட வந்து நடிச்சிருக்காரு. இவர் மட்டும் இல்லாமல் மகேஷ் பாபு, சிரஞ்சீவி இப்படி முக்கியமான ஃபேமஸான ஆக்டர்ஸ் கூட வந்து இவர் நடிச்சிருக்காரு. மலையாள சினிமாஸ்லேயும் வந்து நான் இருக்கேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிற மாதிரி தெலுங்கு ஃபிலிம்ஸில் நடிச்சதோடு மட்டும் இல்லாமல் மலையாள சினிமாஸ்லேயும் போய் கலக்கியிருக்காரு. அதுவும் மலையாள சினிமாவில் ஃபேமஸான ஆக்டர்ஸ் கூட வந்து நடிச்சிருக்காரு. 2002 சாஜி கைலாஷ் டைரக்ட் பண்ண தாண்டவம் அப்படிங்கிற படத்தில் வந்து மோகன்லால் கூட வந்து நடிச்சிருக்காரு. மோகன்லால் கூட நடித்தது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் மூவிலையுமே வந்து நம்ம மம்முட்டி அவர்கள் கூட வந்து நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபேமஸான ஹிட் கொடுத்த படத்துலேயே நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து ஒரு ஃபேண்டசி ட்ராமா மூவி. இந்த படத்தை வந்து VA Sarikumar Menon அப்படிங்கிறவர் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. அதுதான் வந்து ஒடியான் அப்படிங்கிற படம். இந்த படத்தில் மோகன்லால் தான் வந்து லீட் ரோல் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துலையும் நம்ம ராஜேந்திரன் அவர்கள் வந்து நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி இவர் ஹிந்தி, கன்னடா இந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லேயும் வந்து நடிச்சிருக்காரு. இப்படி இவர் தன்னோட கெரியரை வந்து தன்னோட உருவத்தினால வந்து ஸ்டாப் பண்ணிக்காம அதே ஒரு மோட்டிவேஷனலாக எடுத்துக்கிட்டு நிறைய படங்களை வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இவரோட வயசு சொன்னால் எல்லாருமே வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க. இந்த 62 வயசுலேயும் தன்னோட பாடியை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாரு. பாடிக்கு தேவையான ஃபுட்டு, எக்ஸசைஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணுறாரு. அதோட இவர் 6 பேக்குமே வந்து வச்சிருக்காரு. இதையும் ஒரு ஸ்டேஜ்லேயே வந்து ஓப்பனாக காமிச்சிருப்பாரு. இவரை பார்த்தா இவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பாடி ஸ்ட்ரென்த்தோட இருக்காரு. ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடஞ்சி போயிடக்கூடாது, அதிலேருந்து மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிற மாதிரி தான் இவரோட லைஃப்மே வந்து இருந்திருக்கு. எல்லாருக்குமே வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்காரு.
அதே மாதிரி இவரை பற்றி சந்தானம் அவர்களுமே வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நான் வந்து அவரை மீட் பண்ண போகும்போதெல்லாம் அவர் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். எங்கேயாச்சும் ரோப்பில் தொங்கிட்டு இருப்பார், இல்லைன்னா எங்கேயாச்சும் பரண் மேலே வந்து இருப்பார், ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பார். அந்த மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
அதே மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா தலை, தளபதி இப்படி எல்லார் கூடயுமே வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அவங்கள பற்றி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எல்லாருமே வந்து ரொம்ப ஹம்பிளான பர்சன், நம்ம வந்து பெரிய நடிகர் அப்படிங்கிறத வந்து நம்மக்கிட்ட காட்டவே மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இவர் வந்து இந்த படங்களோடு நின்றாமல் இன்னும் நிறைய படங்களில் வந்து நடிக்கணும் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே வந்து ஆசைப்படுறாங்க. இவரோட காமெடிஸ் மட்டும் இல்லாமல் வில்லன் ரோலுக்காகவுமே நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. இந்த வீடியோவில் நான் சொன்ன படங்கள் மட்டும் இல்லாமல் ராஜேந்திரன் அவர்கள் நடித்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருந்தது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.